ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து மாமா மாமிக்கு பார்த்தீங்கன்னா விருந்து தான் வைக்க போறோம். கல்ல அறுத்து முடிச்சிட்டாங்க அவங்க. அவங்களுக்காக இன்னைக்கு வந்து விருந்து வைக்கலாம்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆட்டு தலை, இது வந்து ஆட்டுக்கறி, அதுக்கப்புறம் ரத்தம். இதான் வந்து அவங்களுக்கான விருந்துக்கான சமையல் பண்ண போறோம். இதை வந்து நம்ம இன்னைக்கு சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். பாத்தீங்கன்னா எல்லாமே ஆட்டு வகையா தான் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து ஆட்டுக்கறி தான் அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்து ஃபுல்லாவே ஆட்டுக்கறியை மட்டும் வச்சு சமைச்சு சாப்பாடு கொடுக்க போறோம். சமைக்க ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரத்த பொரியல் தான் பண்ண போறோம். அதுக்காக தான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் தண்ணியாக போயிட்டு பிரியா.
அது வந்து உப்பு போட்டு தானே ரத்தம் பிடிப்பாங்க. அது அப்படியே லேட்டாக லேட்டாக அப்படியே உருகி வரும்.
ஆ, இப்போ ஃபஸ்ட்டு ரத்த பொரியலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் சமையல்.
ஆமா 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 ஆமா. ரத்த பொரியல் வந்து தாளிச்சாச்சு. நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்டி வரட்டும். ரத்த பொரியல் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஆட்டு தலைக்கறி குழம்பு வச்சிடலாம்.
தலைகறி குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வேக வச்சிருக்கேன். சமையல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். கொழுப்பு ரசம் வச்சிருக்கேன், ரத்த பொரியல், தலைக்கறி குழம்பு, மட்டன் கிரேவி இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முட்டை வேகுது. சாதம் பார்த்தீங்கன்னா சாதம் இந்த வடிச்சு வச்சிருக்கேன். சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. விருந்து வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. அம்மாவும் அப்பாவுக்கு வந்து விருந்து வைக்கலாம்.
ஏன்
சாரி, அம்மா அப்பா இல்ல, மாமா மாமி இன்னைக்கு ஒரு நாள்.
விருந்து வைக்கிறாங்க.
அப்புறம் உங்களுக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடுலாம் சமைச்சிருக்கோம்.
ஏய் இரு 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 இரு, முட்டை இங்கே பிள்ளைக்கு முன்ன இங்கே முட்டை.
பாப்பாவுக்கா முட்டை எடுத்து வைங்க. பாப்பாவுக்கு நிறைய வச்சுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா நிறைய சாப்பிடுங்க.
ஆ, ஒரு நாள் சாப்பிட்டா போதும், தனியாக நிறைய சாப்பிட்ணும். அம்மாவுக்கு சாப்பாடு எல்லாம் போடு. அம்மாவுக்கு சாப்பாடு.
ஆமா, கொஞ்சமா குழம்பு தான்.
நிலா வணக்கமாடா, சாப்பிட்றேன் தங்க பண்ணு.
சாப்பிடுங்க.
நிலாவுக்கு கொழுப்பு ரசம் ஊற்றுங்க.
அப்புறம் கொழுப்பு வச்சுக்கிறேன் பாரு, இந்த பாரு.
அங்க அங்க எடுத்து வச்சுங்கம்மா. எத்த மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, கொழுப்பு தான் விடுறோம்.
பாப்பாவுக்கு தாங்க ரத்த பொரியல்.
ம், எத்தனை போடுவீங்க?
ஆமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, போங்க சாப்பிடுங்கடா.
அம்மளே சாப்பிட்றாமலே சாப்பிடுங்க.
அங்க முட்டை உடஞ்சு போயிட்டான், இங்க முழு முட்டையா இருக்கான், அதனால இங்க கை நீட்டுறாங்க.
ஆ
முட்டை ஏன் சாலியை பார்த்தீங்களே, முட்டை வச்சுட்டாங்களா அங்க கொண்டு போய்.
சரி சரி சாப்பிட்றேன்.
அப்பா சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம், அது இருக்கட்டும், இது
சாப்பிட்றா பவனு.
சரி, மஞ்சள் வருதுன்னு.
சரி சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
அங்கே போய் ஏண்டா இங்கே பாரு.
சாப்பாடு வந்து எல்லாமே நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா, குழம்புலாம் நல்லா இருக்கு. நல்லா
அது இல்லாம என்னன்னு நாங்க ஃபர்ஸ்ட் காலைல வீடியோக்கு என்ட்ரோ கொடுக்கப்போ மாமா மாமிக்கு விருந்து வைக்கிறோம்னு சொல்லிவே அவங்க விருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டாங்க. யாராவது விருந்துக்காகவே வந்து புதுசா கல்யாணம் ஆனா விருந்து வைப்போம்ல, அது மாதிரி வெக்கப்படுறாங்க அவங்க.
என்ன இருந்து ம்
இப்ப கூட சாப்பிடுற போது வரவே இல்லை விருந்துன்னு சொல்லியும்.
அம்மளே சாப்பிட்றா. உப்பு கொஞ்சம் போடு பிரியா.
உப்பு போட குழம்புல
இல்லை
சாப்பிட்றேன்.
இப்படி தாண்டியே பவுனு. உனக்காக அம்மா சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிடவே மாட்டுது அமுலு. இதெல்லாம் சாப்பிடுவோம் கூட ஓடி விளையாடுறதுக்கு தான் நிக்குது பாப்பா.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
வெள்ளை கருவு வேண்டாம், வெள்ளை கருவு நீங்க சாப்பிடுங்க, அம்மாவுக்கு கருவு மட்டும் கொடுங்க. ஐயா சாப்பிடுறான். குழம்பு ஊத்திக்கிறீங்களா? இந்தாங்க குழம்பு. ரசம் இருக்குது, கொழுப்பு ரசம், மோரும் இருக்கு. எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. நீங்க சாப்பிடுங்க. முட்டை வச்சுங்க, முட்டை வச்சுங்க.
அம்மளே சாப்பிட்றா.
என்ன
என்ன வாங்கிக்குது? ரசமா மோரா?
தண்ணி தண்ணியாக இருக்குது.
என்ன இல்லை இல்லை இல்லை,
தண்ணி கேட்கிறியா அமுலு?
ரொம்ப
அப்படியே வச்சுக்க.
அப்படியே நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம். நல்லா இருக்கு சாப்பாடலாம், எந்த குறைகளும் இல்லையே சாப்பாட்டுல. இன்னைக்கு அருமையா சமைச்சிட்டேனே.
அம்மள் தண்ணியை குடிக்க சாப்பிடலையா நீ?
அவங்க சாப்பிட்றதே கிடையாது.
சாப்பிடலையா அம்மளே? அம்மளே முட்டை தான் சாப்பிடுவீங்களா? ஆ சாப்பிடு. தண்ணி மட்டும் தான் குடிக்கிறாங்க.
உங்க ஐயாவுக்கு ஆத்தாவுக்கு கொஞ்சம் ஆவச்சுடுங்க, ஆவச்சுடுங்க, ஆவச்சுடுங்க,
முட்டை விட்றா ஐயாவுக்கு முட்டை விடு. ஐயாவுக்கு முட்டை விடு. ஆ ஆ ஆ
ஆவச்சுடுங்க, ஆவச்சுடுங்க. ஏ சூப்பர், ஏ சூப்பர், நல்ல பிள்ளை. ஐ
ஆத்தா கொடு, ஆத்தா கொடு, ஆத்தா.
ஆத்தாவுக்கு ஆத்தாவுக்கு ஆ தங்க பொண்ணுடா.
வேணாம், இந்த போகிறோம். இது நீ வேணாம், போதும் போதும்.
இனிமே நீங்க வேண்டான்னு சொன்னாலும் வா வச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
அம்மா. ம், அதான் கொடு.
நீ சாப்பிடா, நீ சாப்பிடு சாப்பிடு.
மாற்றி மாற்றி வச்சுட்டு தான் இருக்கணுமே.
இந்த முட்டை சாப்பாடு காலியாக மட்டும் ஆ வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. போதும், நீ சாப்பிடுங்க, நீ சாப்பிடுங்க.
போருமா இல்லாமா? அது கேட்காது.
பல்ல காட்டுறா, பல்ல காட்டுறா.
குழம்பு உங்களுக்கு.
என் பல்ல காட்டு எங்க? அம்மா. ம். Thank you.
உங்க அம்மா கடிச்சுல இந்த மாதிரி கடிக்கும்.
கை
இப்ப பாப்பாவுக்கு சாப்பாடு பறிக்கிறப்போ கறி என் வாயில வச்சு விட்டாங்க. கறி நினைச்சு அவங்க விரலை கடிச்சு விட்டே இப்ப அவங்க ஐயா இது மாதிரி கை விரலை கடிக்க போறாங்க.
கடிக்கும் போது ஐயா ஐயா
நீ சாப்பிடு அம்மளே, ஐயாவுக்கு போ, சாப்பிடு.
போரும் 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 போரும், நீ சாப்பிடு.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். நீ அப்படி
நீ சாப்பிடு அப்படி. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நீ சாப்பிடு.
என்ன
மோரு.
அது நான் சோறு வேணாம். இது சாப்பிட்ற ரத்தம் வந்து பாரு, இந்த பாரு. ரத்தம் சாப்பிட்டு பாரு.
அதை எடுத்து ஆவச்சுங்க.
இந்தாங்க, நான் ஒன்று வைக்கிறேன், தின்னு பாருங்க. இந்தா
தண்ணியை தான் குடிக்குது பாப்பா.
ஒன்று தின்னு பாருங்க.
சரி, நானும் எனக்கும் பசிக்குது, சாப்பிட்லாமா?
வாங்க வாங்க, சாப்பிடல நீங்களும்
ஓகே. அவளை கூப்பிடுது. அவளே என்னடா?
சாப்பிட வாங்கன்னு வருது.
அப்பா கொடு.
வாங்கப்பா, ஆ வச்சுங்கன்னு சொல்லு. ஆ
அப்பா கொடு, அப்பா கொடு.
ஆ சொன்னா அவங்க ஈ சொல்றாங்க.
அப்பா கொடு.